இன்னைக்கு ஒர்க்குக்கு போயிட்டு வந்தாச்சா? ஹலோ அனைவருக்கும் நாள் எப்படி உங்களுக்கு போச்சு? ஜாலியா பெயினா? ஒரு நிமிஷம் வந்துடுறேன். மைக் கனெக்ட் பண்ணல, கனெக்ட் பண்ணிப்போம் மைக்கை. One minute.
Hello guys, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? இன்றைய நாள் உங்களுக்கு ஜாலியா போச்சா, லைஃப் சோகமா போச்சா? எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொங்கல் நைட்ல வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சாப்பிட்டாச்சு. நீங்க என்ன சாப்பிட்டீங்கிறது சாட்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. நான் யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு ஃபிஃப்டீன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஃபிஃப்டீன் டேஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன் லேக் வியூவர்ஸ் தாண்டிடுச்சு. வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் மட்டும் ஒரு நாளைக்கு எனக்கு நாலு மூணு அப்படி தான் போயிட்டு இருக்கு. நம்ம போடுற ஷார்ட் வீடியோ தான் போட்டுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம ஒரு கேமரா ஒன்று வாங்கலாம். கேமரா ஒன்று வாங்கிட்டு அதில் நம்ம வந்து லாங் வீடியோ கொஞ்சம் பண்ண ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்மக்கிட்ட எந்த எக்யூப்மெண்ட்டும் இல்லை, நம்மக்கிட்ட எந்த ஒரு பொருளும் இல்லாமல் தான் நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். வெற்றியை நோக்கி பயணிக்கலாம், கிடைச்சா சந்தோஷம், வெற்றி கிடைக்கணுன்ற நம்பிக்கையோடு பயணிக்கிறோம். அதனால பார்த்தீங்கன்னா நீங்களும் முடிஞ்சவங்க ட்ரை பண்ணுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. லைஃபை லோகித் லைஃப்ல லோகித் லைன்ல வந்திருக்கான், கமெண்ட் பண்ணிட்டு இருக்கான். வெரி thank you Lohith. சாப்பிட்டாச்சாடா? என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன சாப்பிட்ட? ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, மிகவும் பிடிக்கும். உங்களுக்காக இந்த சேனலில் நாங்கள் டெய்லியும் லைவ் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காம எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாங்கள் சொல்ற நாங்கள் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஃபிஃப்டீன் டேஸில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வியூவர்ஸ் வந்து வந்துடுச்சு. ஒன் லேக் வியூவர்ஸ் வந்துச்சு. ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்கு. சப்ஸ்கிரைப் வந்து நைன்டி ஃபைவ் ஆயிட்டு இருக்கு. நீங்கள் போடுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு வந்து முன்ன வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கான காரணங்களாக இருக்கும். என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். நானும் மென்மேலும் வளர உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. அனைவரும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எப்படி வீடியோ போடுங்க, எப்படி போடுங்க, அப்படி ஏன்னா ஒரு ஒரு ஐடியா கொடுங்க. நாங்கள் புதுசாக உருவாக்கின இந்த சேனலை நீங்கள் எங்களுக்கு தகுந்தபடியாக நீங்கள் எங்களால் முடிந்தவரை நாங்கள் போடும் வீடியோக்களை நீங்கள் ரசியுங்கள், ஆனந்தமாக கொண்டாடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்ட ஃபிஃப்டீன் டேஸில் வந்து ஒன் லேக் வியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. சப்ஸ்கிரைப் மட்டும் ஒரு நாளைக்கு நல்ல கருத்தான வீடியோ அப்படி இருந்தால் தான் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அது ரொம்ப சப்ஸ்கிரைப் ஏறது மட்டும் ரொம்ப கஷ்டங்க வாழ்க்கை. ஒரு வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஏறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோ போட்டால் தான் நம்மளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் டைம் வந்து டெய்லியும் ஒரு half an hour live video நைட்டில் போட்டுருவேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் ஹவர் அப்படி வந்து ஒரு வீடியோ இல்லை ரெண்டு வீடியோ அந்த மாதிரி போட்டுறது. நம்ம லைவ் போட்டால் தான் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு வந்து வாட்ச் டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஒரு நாளைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வீடியோ போட்டு வாட்ச் ஹவர்ஸ் டைம் வந்து கம்ப்ளீட் ஆகும். போகவே முடியாது. இன்னும் கொஞ்ச காலத்துல நம்ம வந்து ஐநூறு சப்ஸ்கிரைபத்தோட உங்களுக்குடைய உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. எங்களுக்கு நீங்கள் முழு ஆதரவு கொடுங்கள். நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு டெய்லியும் அப்லோட் ஆகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற லைவ் வீடியோ வந்து இன்னைக்கு ஐம்பது நாளில் எவ்வளோ வியூவர்ஸ் போயிடுச்சு, எத்தனை சப்ஸ்கிரைபர், நைன்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. நல்லா போயிட்டு இருக்கு. டெய்லியும் நல்ல ஒரு கமெண்ட்ஸ் வியூவர்ஸ் வந்துட்டு இருக்கு. ரொம்ப thank you. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவரும் நண்பர்களும் மறக்காம thank you. நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க, வெரி நைஸ். எங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். இன்னைக்கு பாப்பா வந்து தூங்கிடுச்சு கிருஷிதா. இன்னைக்கு ஒரு கேம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த கேம் வந்து இன்னைக்கு மிஸ் ஆயிடுச்சு. நாளைக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால குழந்தை வந்து தூங்கிடுச்சு. நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு லைவ்ல கொண்டுட்டு வரேன். எங்களுக்கு கிடைச்ச டைம் வந்து பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டி. நான் டென் தேர்ட்டிக்கு வந்து வீட்டுக்கு வந்துடுவேன். ஒரு லெவன் ஓ கிளாக் லெவன் தேர்ட்டிக்கு நான் ஒரு வீடியோ லைவ் வீடியோ போட்டுருவேங்க. மறக்காம எங்கள் வீடியோவை நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஒரு நாள் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் மறக்காமல் எங்கள் சேனலை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷார்ட் வீடியோஸ் நிறைய வரும். மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோஸ் நிறைய பண்ணுவேன். ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு வீடியோ போடுவேன். அந்த வீடியோவை நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்க அனைவரும் முன்னேற வேண்டிய கடவுளை வாழ்த்துகிறேன். நீங்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்குடைய ஃபிஃப்டீன் டேஸில் நான் நைன்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர், ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. நம்மளால ஒரு சப்ஸ்கிரைப் ஏறுறதுக்கு கண்ணை கட்டுது. எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, என் சேனலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி. மேல்மேலும் நாங்கள் வளர உங்களுடைய ஆதரவு உங்களுக்கு தேவை. நீங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பண்றதிலும் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் உங்களுக்குள் அடங்கியிருக்கிறது. நீங்கள் அனைவரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க என்று நாங்கள் மறக்காம டெய்லியும் வீடியோ போடுகின்றோம். எங்கள் வீடியோக்களை நீங்கள் அனைவரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இந்த ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தான வீடியோ போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைப் வருது. சும்மா ஏதோ ஒரு வீடியோ போட்டோம்னா நம்மளுக்கு வியூஸ் ஏற மாட்டேங்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு வீடியோ நம்ம பண்ணவே கூடாது. மினிமம் ஒரு மூணு வீடியோ நாலு வீடியோஸ், ஒரு ரெண்டு மூணு வீடியோ ஒரு வீடியோ போட்டு நம்மளுக்கு வியூஸ் போகலன்னா இன்னொரு வீடியோ ட்ரை பண்ணுங்க. இன்னொரு வீடியோ நம்ம போகிற டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்துக்குங்க. நம்ம நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒம்பது மணி எட்டரை மணி அப்படி எழுந்துட்டு நம்ம ரெடி ஆகிட்டு ஒரு ஒன்பதரை மணிக்கு ஒரு பத்தரை மணி ஒரு ரெண்டு வீடியோ பண்ணிடுவேன். ரெண்டு வீடியோ பண்ணிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டோம்னா அந்த ஷார்ட் வீடியோ ஒன்று வந்து ஃபெயில் ஆனாலும் அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வியூஸ் போக ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த டைமிங் மட்டும் எந்த டைமிங் நம்மளுக்கு வியூஸ் வருதோ அந்த டைமிங் நோட் பண்ணிங்க. நீங்களும் மறக்காம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்க அனைவரும் இந்த டைமிங் நோட் பண்ணி அந்த டைமுக்குள்ள நீங்கள் ஷார்ட் வீடியோஸ் போடுங்க. உங்களுக்கு வியூஸ் ஏற வாய்ப்பு இருக்கு. எனக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கு. நான் ஒரு ஒன்பது டு பத்து பத்தரை அந்த டைமுக்குள்ள நான் போட்டுருவேன். ரெண்டு மூணு வீடியோ போட்டேன்னா அந்த டைம்ல எனக்கு பார்த்தீங்கன்னா one K views one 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 K one thirty அந்த மாதிரி போயிடும். டெய்லியும் நல்லா போயிட்டு இருக்கு. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களால் மட்டும்தான் எனக்கு இது மிக சந்தோஷத்தை அளிக்கின்றது. நீங்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருப்பதனால் மிகவும் எனக்கு சந்தோஷம். நான் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்து தான் இந்த லைவ் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு மைக் இப்போதான் வாங்கினது. எல்லாருமே லைவ்ல சேட் பண்ணாங்க, சரியா வாய்ஸ் கேட்கல நம்பரு, நீங்க வந்து ஒரு மைக் வாங்கி போடுங்க அப்படின்ட்டு. அதனால தான் சரி மொபைலில் பேசுறதுனா டைரக்ட் மொபைலில் பேசினா நம்மளுக்கு வாய்ஸ் கேட்காது. ஒரு சின்ன மைக் தான் ஆன்லைன்ல புக் பண்ணேன். நான் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அதனால மைக்ல பேசுறதுனால ஓரளவுக்கு கிளியரன்ஸாக கேட்குது. எல்லாருமே இப்போ சொல்றாங்க நல்லா கிளியரன்ஸாக கேட்குது அப்படின்ட்டு வாய்ஸு. ரொம்ப thank you.
அதே மாதிரி எங்கள் வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வருத்தத்தை அளிக்காது, சந்தோஷத்தை மட்டும் தான் அளிக்கும். ஏன்னா நாங்கள் சந்தோ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். அதனால நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. எல்லாரும் நல்லா இருப்போம். ஜெயிப்போம், ஜெயிப்போம், ஜெயிப்போம். ஜெயிக்கிறதுக்கு தேவை நீங்கள் போடுற சப்ஸ்கிரைப், ஒரு லைக் தாங்க. என்னுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய வாழ்க்கை உங்கள் கையில், என்னுடைய வாழ்க்கை உங்கள் கையில். இது அழகான ஒரு லைஃபாக அமைய உங்கள் அன்பான நான் வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் தம்பியாக, உங்களில் ஒருவனாக, உங்கள் உறவுக்காரன், உங்கள் சொந்தக்காரன் என்பது போன்ற ஒரு நண்ப நண்பன் உங்களுக்கு இருக்கிறான் என்று ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளைக்கு நான் ஒரு ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு நான் மூணாயிரம் வியூவர்ஸ் கம்பல்சரி நான் எடுக்கணும். என்னுடைய டார்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டால் ஆயிரம் வியூவர்ஸ் தாண்டிடணும். ஒரு வீடியோ ஆயிரம், அதான் ஒன் கே ஒன் கே வந்துடணும். இன்னும் அதே மாதிரி ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ பண்ணால் one K one K one one twenty அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து thousand twenty thousand three hundred அந்த மாதிரி நம்மளுக்கு வியூவர்ஸ் போயிடும். அந்த மாதிரி நம்ம ரெண்டு வீடியோ மூணு வீடியோ அப்படி கண்டினியூஸாக நம்ம ஒரு நாளைக்கு மூணு வீடியோ நான் சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டுனா நான் போகிற பாதை அப்படியே போயிட்டே இருக்கும். எனக்கு வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீடியோ கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ ஃபெயிலியர் தான் டெய்லியும். அதனால ரெண்டு மூணு வீடியோ நல்லா வியூவர்ஸ் போயிடும். அதுவும் இந்த நம்ம போடுற சாங்கு, நம்ம போடுற டைலாக்கு, காமெடிஸ், வடிவேல் காமெடி போடுவேன், கவுண்டமணி சார் காமெடி போடுவேன், செந்தில் சார் காமெடி போடுவேன். அந்த மாதிரி நம்ம ஏதோ ஒரு சின்ன சின்ன காமெடி ஷார்ட் வீடியோஸ்லாம் நம்ம ஆட் பண்ணி நம்ம வாய்ஸு நம்ம ரொம்ப கஷ்டப்பட போகிறதில்ல. இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ரொம்ப கஷ்டப்படுறதை விட கொஞ்சம் கஷ்டப்படலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதனால பார்த்துன்னு இருக்கிற நண்பர்கள் அனைவரும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் மறக்காம எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்கள் வீடியோவை ரொம்ப பிடிச்சி கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. டெய்லியும் டெய்லியும் லெவன் ஓ கிளாக் கம்பல்சரி லைவ்ல பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்களும் யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, நல்லா ஒரு முன்னேற்றத்துக்கு எல்லாரும் செல்வோம். நல்ல விஷயம் தாங்க. டைம் ஏன் வேஸ்ட் பண்றீங்க? நீங்களும் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. உங்களுக்காக அனைவரும் ஜனங்க இருக்காங்க, லைக் போடுவாங்க. நல்லது கருத்தான வீடியோ போடுங்க, மக்கள் ஏற்றுப்பாங்க. கெட்ட விஷயங்களை வந்து கொண்டு வராதுங்க. நம்மளை பார்த்து நாலு பேர் வீடியோ போடணும். அதனால நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்ல வீடியோ போடுவாங்கன்னா அதை எடுத்து தான் நான் போடுவேன். அதை நம்ம வாய்ஸ் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம ஒரு வாய் அசைவில்லாத ஒரு உருவத்தை மட்டும் தான் கொடுக்க போகிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அதனால உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப இருந்ததுன்னா நான் வெற்றிக்கான பாதையை அடைந்துருவேன். நீங்க எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போதான் முதல் முறை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நண்பர்களே, நீங்க போடுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னுடைய வெற்றிக்கு, என்னுடைய வெற்றி உங்கள் கையில் இருக்கின்றது. நீங்கள் அனைவரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அது மைல்டாக போயிட்டு இருக்குங்க. போரும் இல்லை, உடம்புல சோர்வும் இல்லை. ஆனால் ஜெயிக்கணும்னு மட்டும் வெறி மட்டும் இருக்கு. வெறி மட்டும் இருந்தால் போதாது, அதுக்கு நம்ம நோக்கத்தை அடையணும். இப்போ என்னுடைய சேனல் பார்த்துருக்க நண்பர்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? ஒரு சேட் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து பொங்கல் சட்னி. நீங்க என்ன சாப்பிட்டீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்ல நண்பர்களே. நான் வந்து உங்கள் தியாகு. என்னுடைய பெயர் வந்து தியாகராஜன். முழு ஃபுல் நேம் வந்து தியாகராஜன். ஆனால் என்னை எல்லாருமே தியாகுன்னு தான் கூப்பிடுவாங்க. தியாகு, தியாகு, தியாகு. நான் உங்கள் தியாகு. அனைவருக்கும் பாசக்காரன், பாசக்காரன், கொஞ்சம் மீசக்காரன். அன்பான உறவுகளை அனைவரும் எங்கள் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு வீடியோ போச்சுங்க. ஒரு வீடியோ ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி முந்நூறு வந்துச்சு. ஒரு வீடியோ அறுநூறு, எழுநூறு அப்படியே போயிட்டு இருக்கு. டெய்லி நம்ம ஒரு அஞ்சாயிரம் வியூஸ் போட்டோம்னா அஞ்சாயிரம் வியூஸ் நம்ம வந்து முறியடிக்கணும். அப்படி போயிட்டே இருந்தோம்னா நல்ல ஒரு பெனிஃபிட். நம்ம போகிற டைம் என்னால் நாங்கள் ஒர்க்குக்கு போயிட்டு என்னால் வீடியோ பண்ண முடியல. அதனால பார்த்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஷார்ட் வீடியோ, சின்ன ஏதோ நம்மளால டக்குன்னு ரெடி பண்ண முடிகிற வீடியோ மட்டும் நான் வந்து போட்டுட்ருக்கேன். நல்லா போயிட்டுருக்கு. என்னுடைய லைஃபுக்கு நீங்கள் அனைவரும் உதாரணமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Short video compulsory morning nine தேர்ட்டிக்கு மேலே ஷார்ட் வீடியோஸ் ரெண்டு மூணு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அதில் என்னுடைய ஷார்ட் வீடியோஸ் நிறைய வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் போட்டிருக்க வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிருஷிதா வந்து நாளைக்கு ஸ்கூல் இருக்கு. காலையில் அந்த அம்மா செவன் தேர்ட்டிக்கு எழுந்துருவாங்க. செவன் தேர்ட்டிக்கு எழுந்துருவாங்க. என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆறு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஆறு பேருக்கும் என் மனமார்ந்த நன்றி நண்பர்களே. என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களுக்கு இதை விட வேற எந்த கைமாறும் நான் செய்வேன் என்று தெரியவில்லை. நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லா இருக்கும். எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? எல்லாரும் ஒர்க் போயிட்டு வந்தாச்சா? நீங்களும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்களா? யூடியூப் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லை வீடியோ மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி போகணும்னு எதனா ஐடியா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் போட்டு ஃபிஃப்டீன் டேஸில் ஒன் லேக் வியூவர்ஸ் வந்து முறியடிச்சிட்டு இருக்கிறது என்னுடைய பெரிய சந்தோஷம். ஒன் லேக் வியூவர்ஸ் வந்து சாதாரண இல்லைங்க. நம்ம ஒவ்வொரு கண்டென்ட் ஷார்ட் வீடியோஸ் கூட நம்ம போடுறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் எனக்கு சரியா வீடியோ போடவும் தெரியாது ஃபர்ஸ்ட்டு. இப்போ கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு. நீங்கள் கொடுக்குற அனைத்து அனைத்து சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அது மிகப்பெரிய அளவில் வரக்கூடிய ஒரு விஷயமாக மாற உங்கள் கையில் தான் உள்ளது. நீங்கள் அனைவரும் எங்கள் வீடியோக்களை பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க நண்பர்களே. இந்த மைக்ல பேசுறது இப்போ தெளிவாக கேட்குதுங்களா? நீங்க தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு கேட்காது. நான் லைவ் வீடியோ போடுறதுனால எனக்கு கேட்காது. அதே நான் வீடியோ பண்ணிட்டு நான் பார்த்தேன்னா அது கண்டுபிடிக்கலாம். மைக்கு புதுசாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணதான். நீங்களும் இந்த மாதிரி லைவ் வீடியோ போடுறீங்கன்னா ஒரு மைக் வாங்கிட்டு இந்த மைக்கை வச்சு நீங்கள் வாய்ஸ் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால லைவ் போடுறவங்க கம்பல்சரி இந்த மைக் ஒன்று ஆட் பண்ணுவீங்க. மைக் கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லைவ் போடுறதுக்கு வாய்ஸ் கேட்கும். அந்த வாய்ஸ்ல என்ன பேசுறேன்றது புரியும். அதனால பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் வாய்ஸ் கொடுக்கறதுனால தான் மெயின் பிக்சரே இருக்கு. நம்ம வாய்ஸ் கொடுக்காம போடுற ஒரு ஒரு வீடியோவும் நம்மளுக்கு வந்து வேஸ்ட் தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கொடுங்க, லைவ் போடுங்க. லைவ் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் டைம் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. இன்க்ரீஸ் ஆயிருக்கும். டோட்டல் வாட்ச் ஹவர்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு புள்ளி கூட இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன்க்கு watch hours time, public watch hours பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கே. ஓரளவுக்கு எங்க ஒரு புள்ளி கூட இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா twenty one K watch hours வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் மானிட்டேஷன் அப்ளை பண்றதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு போடுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருமா நம்ம ஒரு சின்ன ஃபேமிலி, நாங்களும் ஒரு முன்னேற்றத்தை அடைவோம் என்று உங்கள் கையில் தான் உள்ளது. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் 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 பண்ணுங்க நண்பர்களே. ஆனந்த ராகம் வாழ்க்கையில சாதிக்கணும்னா தைரியம் மட்டும் இருந்தா போதாது, வெற்றிக்கான பாதையை நோக்கி ஓட வேண்டியதுதான். நம்ம வெற்றிக்கான பாதையை நம்ம தேர்ந்தெடுத்து போயிட்டே இருக்கணுங்க. பார்த்தீங்கன்னா அப்புறம் நண்பர்களே, நீங்க பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லைங்க, ரொம்ப டயர்டாக இருந்தது. படுத்து தூ படுத்து தூங்கணும்னு ஆசை, ஆனால் படுக்க முடியல. டெய்லியும் லைவ் வீடியோ போட்டால் தான் எனக்கு வந்து வாட்சஸ் டைம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா டெய்லியும் லைவ் வீடியோ பண்ணணும் கம்பல்சரி. அப்போ தான் நம்மளுக்கு வாட்சஸ் டைம் இன்க்ரீஸ் ஆகும். எனது சேனல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் அனைவரும் உங்கள் தொடர்ந்து எங்கள் சேனலை ஆதரியுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கேட்ட பதிலுக்கு யாருமே பதில் சொல்ல. எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க ஃப்ரெண்ட்? டிஃபன் நைட்டில் இட்லியா, பூரியா, சப்பாத்தியா, என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வாங்கணும், லேப்டாப் வாங்கணும், எவ்வளோ வேலை இருக்குங்க. அதுக்கெல்லாம் நம்ம வந்து முதல்ல வந்து கையிலேருந்து போட முடியாதுங்க. நம்ம சம்பாதிக்கிறது மாதம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம். அந்த பதினஞ்சாயிரத்துல குடும்பத்தை காப்பாத்துறதா, குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறதா, சாப்பிட்றதா, மாதம் தள்ளணும், வீடை வாடகை கட்டணும். சொகுசான வாழ்க்கை இல்லைங்க மனுஷனுக்கு. சொகுசான வாழ்க்கை வாழ்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு காசு தாங்க. மனுஷனா பிறந்துட்டா கஷ்டப்படணும், மெயின் வந்து காசு இருக்கணும். வீணான செலவு பண்ணாதீங்க. அதனால காசு இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. பேச்சுலருக்கு வந்து கஷ்டம் இல்லாம இருக்கும். ஃபேமிலி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க ரொம்ப கஷ்டம். அப்புறம் குழந்தை படிக்க போக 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 ரொம்ப கஷ்டமா இருக்கும். இருக்க சொல்ல சேஃப்டி பண்ணுங்க, வீணான செலவு பண்ணாதீங்க, லைஃபை என்ஜாய் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இருக்க சொல்ல சேர்த்து வைங்க, கடன் வாங்கி வாழ்க்கை வாழாதீங்க, அது துயரமாக முடியும். அதனால வந்து இருக்கிறத வச்சு வாழ நினைங்க, லைஃபை நல்லா போயிட்டு இருக்கும். ஓகே நண்பர்களே, அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Please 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 guys, அனைவரும் ஒரு சப்ஸ்கிரைப், அனைவரும் ஒரு சப்ஸ்கிரைப்.
சிக்ஸ் பேர் எங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஃபைவ் ஆயிடுச்சு, ஃபைவ் பேர், அஞ்சு பேர், அஞ்சு பேர், ஃபைவ் ஃபைவ் ஃபைவ். ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து கமாண்ட்ல வர மாட்டேங்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாளைக்கு ஒரு கேம்ல வந்து சந்திப்போம். நாளைக்கு பத்தரை பத்தே முக்கால் மணிக்கு மேலே பதினொன்றரை அந்த டைமுக்குள்ள நான் வந்து லைவ்ல வருவேன். நீங்கள் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் உங்கள் லைவ்ல வரும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணது தான் எங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொண்டு போகும், உருவாகும் வாழ்க்கை தருணமாக இருக்கும். அனைவரும் bye, good night, see you. T P K fire channel ஃபேமிலியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. குட் நைட் நண்பர்களே. நாளை சந்திப்போமா இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாமான்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. நீ என்ன சொன்னதுரை அரசானே, நீ என்ன சொன்னதுரை அரசானே. உங்களுக்காக நான் தினமும் வீடியோக்களை அப்லோட் செய்வதற்காக என் மனம் வருந்தி கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும் எங்கள் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மிகவும் சந்தோஷம். நாங்கள் எங்கள் வாழ்க்கைக்கான வெற்றி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கோம். அந்த வெற்றிக்கு நீங்கள் தடங்களாக இருக்காதீர்கள். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம கீழே கீழே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. ஹலோ ஹலோ நண்பர்களே, நீங்கள் நீங்கள் எங்கள் சொந்தங்கள், நாங்கள் உங்கள் சொந்தங்கள். சரி நண்பர்களே, நாளை சந்திப்போமா? டைம் ஆயிடுச்சு, தூங்கணும். நாளைக்கு கிருஷிதா ஸ்கூலுக்கு அனுப்பணும். கிருஷிதா தூங்கிடுச்சு, நானும் தூங்கணும். எல்லாரும் தூங்குங்க. உறக்கத்திலே உறக்கத்தில் உறங்க விடாமல் தடுப்பதுதான் உறங்கக்கூடாது. நம்மளை எழுப்பிட்டு வெற்றியை நோக்கி போராடு என்று அதை தீர்மானி என்று. Bye, good night, see you.
Bye, good night. T P K Fire channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, good night, see you. ஒரு வியூஸ் மட்டும் பார்த்துட்டு இருக்காரு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி லோகிதா தான் இருக்காரு. லோகித் பாய்டா, குட் நைட். கமெண்ட் பண்றான், குட் நைட்.